வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். இருபத்தி ஓராவது நாள் எழுச்சி பயணம். திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிகளில் எடப்பாடியார் காலை தூத்துக்குடியில் உப்பள நிறுவன உரிமையாளர்கள், உப்பளத்தினுடைய தொழிலாளர்கள், கப்பலில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள், வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்று பலதரப்பு மக்களோடு சந்தித்து பேசினார் எடப்பாடியார். பெந்தகோஸ்தே திருச்சபையின் சார்பாக கலந்து கொண்டவர்கள், குறிப்பாக பேராயர் போன்றவர்கள், மீனவ சங்க பிரதிநிதிகள், பனையேறும் தொழிலாளர்கள் என்று பல்வேறு சமூக சங்கங்கள் மிக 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 எழுச்சியோடும் மிக மிக நம்பிக்கையோடும் கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், கலந்துரையாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு கலந்து கொண்டு பேசிய முக்கியமான சில விஷயங்கள் எடுத்து வைத்தார்கள். என்னவென்று சொன்னால், போதை பழக்கம், புழக்கம் இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கலந்து கொண்ட அனைத்து சங்க பிரதிநிதிகளும் வலியுறுத்தி சொல்கின்றார்கள். இந்த ஆட்சியில் போதைப் பொருள் புழக்கம் கட்டுப்பாடு இல்லாமல் புழங்குவதாக அனைத்து சங்க பிரதிநிதிகளும் எடுத்துரைத்தார்கள்.